ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விலாகு தான். எங்கள் பாப்பாவுக்கு நேற்று பிறந்த நாள், அதோட விலாகு தான் இப்போ பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக மத்தியானம் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ரைஸ், மிளகு ரசம். மிளகு ரசம் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் என்ன பண்ணேன், ரசம் வச்சுட்டேன். மிளகு ரசம் வச்சு முட்டை கிரேவி தான். முட்டை கிரேவியோட மதிய சமையலை முடித்தாச்சு. ஏன் அப்படின்னா அன்றைக்கி ரொம்ப சிம்பிளே, வெளியில் போனோம். நைட்டு டின்னர் வந்து நல்லா சாப்பிட்டுக்கிடலாம். அதனால் வந்து நம்ம வீட்லேயும் மட்டன் சிக்கன் எல்லாம் எடுத்து செலவு பண்ணிவிட்டு பழையபடி வெளியில் வேறு போகணும். அதனால் என்ன பண்ணுவோம், என்ன பண்ணேன், சிம்பிளாக பண்ணிட்டேன் மதிய சாப்பாடை. அதை சாப்பிடவே என் பையனும் வரல, பொண்ணும் வரல, சோறு மிஞ்சி போச்சு. அப்படியே மதிய சாப்பாடை முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தால் திடீர்னு மாம்ஸ் என்ன சொன்னார்னா, கூலி படத்துக்கு போகலாமா அப்படின்னு கேட்டார். ஏன்னா அவர் வந்து ஃபஸ்ட்டு ஷோவே போய் பார்த்துட்டு வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ஓனர் வந்து டிக்கெட் எடுத்து கொடுத்துருவாரு. அதனால் ஃபஸ்ட் ஷோ எப்பயுமே ரஜினி படத்தை அவங்க ஓனர் டிக்கெட் கொடுத்துருவாரு. இவரும் போயிட்டு வந்துடுவார். நாங்களாம் போக மாட்டோம், அவர் மட்டும் போயிட்டு வந்துடுவார். பார்த்தீங்கன்னா அதனால் நானும் எப்போயாவது கூப்பிட்டு போவார்னு எதிர்பார்க்கவே இல்லை. படத்துக்கு போகலாமா அப்படின்னு கேட்டார். வேணான்னா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன படங்கன்னா கூலி நீங்களாம் பார்க்கல இல்லை வா போகலான்னு சொல்லிட்டார். ஆஹான்னு சொல்லிட்டு ஆறரை மணி ஷோவுக்கு அஞ்சு மணிக்கு சொல்கிறார். பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா, பெரிய அக்கா, நம்ம சேனலில் வர்றவங்க ரஜினி சிஸ்டர், அவங்கெல்லாம் பாப்பாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ போய் சொல்கிறாரு இவர் படத்துக்கு போகலான்ட்டு. சரி, நான் அப்படியே அவசர அவசரமாக கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெஸ் சேஞ்சு கூட பண்ணலை, இருந்த ட்ரெஸ்ஸோடு அப்படியே கிளம்பிட்டேன். பார்த்தீங்கன்னா நானே எங்கள் பாப்பாவையும் பாருங்கள், தேட்டர் வாசலில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோன்ட்டு. ஆத்தி அங்கன ஒரு நிகழ்வு என்ன, என் மகன் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டான் பாருங்க. அங்கனக்குள்ளே என் நிகழ்ச்சி என்னான்னு பார்த்தீங்கன்னா, நானும் எங்கள் பாப்பாவும் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கோம். போட்டாங்க பாருங்க வெடியை டம்மு டம்முன்னு. ஐயையோ, உண்மையிலே காது கிழிஞ்சிருச்சு பக்கத்தில். அதனால தான் ரொம்ப காது வலி கூட எனக்கு வந்துருச்சு பார்த்துக்கோங்க. தேட்டருக்குள்ளே போயாச்சு, பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிஸ்கஷன் நடக்குது. டிஸ்கஷன் வடிவேல் சொன்ன மாதிரி, வடிவேல் சார் சொன்ன மாதிரி, சரி படம் பார்த்து முடிச்சாச்சு, எங்கே சாப்பிடலாம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல்லே பொழுதுக்கும் போகிறோமேன்னு எங்கள் பாப்பா வேணவே வேணாம், எங்கனக்குள்ளே தேட்டருக்கு எய்த்தாப்புல எப்பயுமே சாப்பிட்ருவோம். என் மகன் பிறந்த நாளுக்கு அப்படி தான் சாப்பிட்டோம். வேணாம் வேணாம், எங்களுக்குள்ளேயே ஓயாமல் சாப்பிட்றீங்க, எங்கிட்டாவது கொஞ்சம் வேறு இடத்துல போ கூட்டிகிட்டு போங்களேன் அப்படின்ட்டான். உடனே என் மகன் சரி நம்ம திருப்பரங்குன்றம் பாலம் முடிஞ்ச உடனே லெஃப்ட் சைடில் ஒரு ஹோட்டல், பேர் எனக்கு சரி சரியாக தெரியல, பார்த்தா அங்கே கூட்டிகிட்டு போயிட்டான். வாங்க இந்த வாட்டி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் நீங்களே எவ்வளோ ஒரு பிரம்மாண்டம். அம்மா உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ஒரு ரம்மியமான ஒரு மியூசிக்கு, இயற்கையிலேயே இருக்கிற மாதிரி மரம், அந்த எல்லாமே நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டல் மாதிரியே இல்லை, ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி நம்ம சுற்றியும் பார்க்கலாம். ரிலாக்ஸாக இருந்துச்சு. அப்படியே வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் உட்காந்துட்டோம். உட்காந்தா அங்கே பெரிய புக்கே இருக்குது. செலக்ட் பண்ணுங்கன்னா எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுக்குறேன் என் மகன், செலக்ட் பண்ணுங்கப்பா, ஏய் போடா பூரா இங்கிலீஷ்லேயே இருக்கே, நீ ஆளை விட்றேன்னு கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே அப்புறம் என் மகன் எடுத்து ஆர்டர் எடுத்து ஆர்ட்ரு பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா நான் வந்து பன்னீர் பரோட்டா சொன்னாங்களா, அதனால் அதை கேட்டேன். பார்த்தா அப்புறம் இது எனது நூடுல்ஸு, பன்னீர் பரோட்டா, ஐயோ சிக்கனில் இது என்னது, இது என்னமோ சொல்லுவாங்க, தந்தூரியா, தந்தூரி சிக்கன் எல்லாம் சாப்பிட்டுட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா சோடா எல்லாம் செமிக்கணும்ல, அதுக்கு ஒரு சோடா சாப்பிட்டுட்டு எல்லோரும் கிளம்புனோம். அப்போ அங்கனக்குள்ளே நல்லா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அங்கனே நின்று எல்லாத்தையும் சுற்றி பார்த்தோம். உண்மையிலேயே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மதுரைக்கு வந்தீங்கன்னா ஒரு தடவை வாங்க அந்த ஹோட்டலுக்கு, செமையாக இருந்துச்சு.
பாப்பாவோட பிறந்தநாள் ட்ரெஸ் இதுதான். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்டில். பாய்.